இவருக்கு என்னைக்குதான் என் மேல நம்பிக்கை வருமோ தெரியல. ஏன் முருகா, எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கேன். நீயாச்சும் என் மேல கொஞ்சம் பரிவு காமிச்சு இவர் மனச மாத்த கூடாதா? கந்தன் கருணை கந்தன் கருணைன்னு சொல்லுவாங்க. ஆனா என் வாழ்க்கை மட்டும் கந்தல் கருணையா இருக்கு. நீயும் கருணை காட்ட மாட்டேங்கிற, அவரும் என்ன நம்ப மாட்டேங்கிறாரு.
டி இப்படி போடா.
ம் வின். வாவ்,
அவர் வேற வரேன்னு சொன்னாரே. இந்த ரெண்டு குட்டிச்சாத்தானும் தூங்குற பாடே காணுமே. ஏய், ரெண்டு பேரும் விளையாடினது போதும், தூங்கறதுக்கு டைம் ஆயிடுச்சு. போய் தூங்குங்க ரெண்டு பேரும்.
அப்படிலாம் எங்களை ஏமாற்ற முடியாது அத்தை. நாளைக்கு ஹாலிடே, ஸோ இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நாங்கள் கேம் விளையாடுவோம். அதானே டீலு?
ஆமாமா, ஃப்ரைடே நைட்டு எவ்வளோ வேணா கேம் விளாடலான்னு நீங்களும் ஸ்வேதாட்டி தானே சொன்னீங்க. அதனால நைட்டு ஃபுல்லாக கேம் விளாட்டு நாங்கள் டே ஃபுல்லாக தூங்க போகிறோம்.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் தூங்க போகணும்னா நான் என்ன பண்ணணும்?
இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay done.
நாங்கள் உடனே போய் தூங்கணும்னா லேட்டஸ்டாக லான்ச் ஆன டிரான்ஸ்ஃபார்மிங் கார் வாங்கி கொடுக்கணும். ஓகேவா?
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அந்த டாய்ஸ் எல்லாம் பொம்மை விலைக்கா விக்கிறாங்க. ஒரிஜினல் காரோட ரெண்டு மாசம் இஎம்ஐ விலையில விக்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி தர முடியாது.
அப்போ எங்களாலையும் தூங்க முடியாது. ச்சே, அவுட் ஆயிட்டேன். அவுட்.
ஹாய்டா செல்லக்குட்டி.
ம், சொல்லுங்க.
என்னம்மா வாய்ஸ் டல்லா இருக்கு?
இந்த குட்டிச்சாத்தானுங்க ரெண்டும் தூங்கவே மாட்டேங்குதுங்க.
ம்,
நான் என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன், இதுங்க என்னையவே கலாய்க்குதுங்க. ஏன் ரூம்ல தான் இருக்காங்க. இன்னைக்கு நீங்க இங்க வர முடியாதுங்க.
என்னம்மா எப்படி சொல்லிட்டேன்?
மீட் பண்ணவே முடியாதுன்னு சொல்லல, நம்ம ரூம்ல மீட் பண்ண முடியாதுன்னு தான் சொல்றேன். ரெகுலரா வர மாதிரி வராம பேக் சைடுல இருக்க ரூம்க்கு வந்துருங்க. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, உங்ககிட்ட நான் நிறைய பேசணும்.
மாமா உடனே வந்துடுறேன். ஓகே வச்சிட்டேமா. பை.
ம்.